ஷேமிங் பண்ணக்கூடாது, அதாவது உடற்கேலி பண்ணக்கூடாது, உடற்குறைபாட்டை காரணமாக வச்சு கேலி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து எது சரி அப்படின்னா, எதை நம்ம மாற்ற முடியுமோ அதை நம்ம கேலி பண்ணலாம். கேலிங்கிறது ஒரு விமர்சனம் தான். இப்போ வந்து ஒருத்தர் குண்டாக இருக்கார் அப்படின்னா நம்ம அவரை கேலி பண்ணக்கூடாதா? கேலி பண்ணலாம். ஏன்னா அதை மாற்ற முடியும். அந்த கேலி மூலமாக அவருக்கு வந்து ஒரு ஒரு அவமானம் ஏற்பட்டு அவர் உடம்பை வந்து ஒழுங்காக ஒல்லியாக மாற்றணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணலாம். அந்த அந்த கேலி அதற்கு உதவும். அது எதை மாற்ற முடியுமோ, எதை மாற்ற முடியாதோ அதைத்தான் நம்ம வந்து அதை குறிப்பிட்டு கேலி பண்ணக்கூடாது. ஒருத்தர் வந்து இப்போ வந்து ஏதாவது உடல் ஊனமுற்று இருக்கிறார் அப்படின்னா அதை மாற்ற முடியாது அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து கேலி பண்ணக்கூடாது. அப்போது வந்து ஒருத்தர் குண்டாக இருக்கார், ரொம்ப குண்டாக இருக்கார், கண்டதையும் சாப்பிட்டுக்கிட்டு குண்டாக இருக்கார் அப்படின்னா அவரை கேலி பண்ணக்கூடாதா? கேலி பண்ணலாம். பண்ணால் அவருக்கு கோபம் வரட்டும், அவமானமாக இருக்கட்டும். அப்போ வந்து அவர் வந்து உடம்பை ஒல்லியாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவார். அந்த கேலியும் அவமானமும் அவருக்கு அவர் உடலை யாருமே அவரை ஒன்றுமே சொல்லலைன்னா அவ்வளோ சௌகரியமாக இருக்குது. உடம்பு குண்டாக இருந்தால் கூட யாருமே நம்மளை வந்து அந்த உடற்கேலி பண்ணுறதே கிடையாது. உடல் நம்முடைய குண்டாக இருக்கிறோங்கிறத குறிப்பிட்டு யாரும் கேலி பேசுறதே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுவார், அப்படியே இருந்துருவார். அப்போ 4 பேர் அதை கேலி பண்ணும்போது என்ன யானை மாதிரி இருக்கார் அப்படின்னு சொன்னால் தான் அவருக்கு அது வந்து வலிக்கும், போய் அவர் உடம்பை குறைக்கணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். அதனால் எதை மாற்ற முடியும்? ஏன்னா கேலிங்கிறது கூட ஒரு விமர்சனம் தான். விமர்சனம் வந்து ஒருத்தரை வந்து வளர்க்க வேண்டும் அப்படின்னா ஆக்கப்பூர்வமான விமர்சனம். அதாவது ஒரு விமர்சனம் வந்து நம்ம கேலி பண்ணுறோம் அப்படின்னா விமர்சனம் செய்கிறோம் என்றால் அது அவர்கள் எதை மாற்ற முடியுமோ அதுதான், அதை குறிப்பிட்டு நம்ம விமர்சனம் பண்ணலாம். மாற்ற முடியாத பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஒரு உடம்புல ஒரு மாற்ற முடியாத ஒரு விஷயம் அதை போய் கேலி பண்ணக்கூடாது. அதனால் வந்து அதை வந்து நம்ம கேலி பண்ணக்கூடாது. இதை மாற்ற முடியாது, நம்ம கேலி பண்ணால் அவர் தன்னை மாற்றிக்கொள்வார், விமர்சனம் செய்தால் நம்மளை மாற்றிக்கொள்வார் அப்படின்னா அதை நம்ம கேலி பண்ணுறதுனால அது அவருக்கு அவருடைய ஒரு அவர் அதை மாற்றிக்கொள்வதற்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒருத்தர் கேலி பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது உதாரணத்துக்கு ரொம்ப குண்டாக இருக்கீங்க, இப்போ ஒருத்தர் நோயோடு இருக்கார், அதை ஒருத்தர் கேலி பண்ணுறாருன்னா அதை அவர் மாற்றுறதுக்கு அதுவே உதவும். அந்த கேலியை அவர் தனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு உதவலாம்ல. அதனால் ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னா கேலி கூட நல்லது தான், கேலி கூட வரவேற்பிற்குரியதான். ஒருவருக்கு நல்லது செய்யும் அப்படின்னா ஒருவருடைய நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு கேலி கூட உதவி செய்யும் அப்படின்னா அந்த கேலி நல்லது தானே. அப்போ ஒருத்தருக்கு இப்போ வந்து ஒருத்தர் குண்டாக இருக்கார், உடம்பு தொப்பையும் தொந்தியுமாக இருக்கார் அப்படின்னா ஏன் அப்படி இருக்கார், ஏன் அவரை கேலி பண்ணக்கூடாது? ஏன்னா அவர் வந்து உணவு கட்டுப்பாடு கிடையாது, உணவில் ஒரு ஒழுக்கம் இல்லை, கண்டதையும் திங்கிறாரு, உடம்பு பற்றி ஒரு ஆரோக்கியம் ஒரு அக்கறையே இல்லை, உடம்புல ஒரு நோயும் இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்டவரை பற்றி ஏன் கேலி பண்ணக்கூடாது? ஆ அவர்கிட்ட அவர் கட்டுப்பாடாக இருக்குது, கட்டுப்பாடாக ஒன்றும் கட்டுப்பாடோடு இல்லை, அவர் கண்டதையும் சாப்பிட்றாரு, அவர் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, உடம்பை பற்றி அவர் கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. அப்படிப்பட்டவரை பற்றி ஏன் கேலி பண்ணால் என்ன தப்பு?
அந்த கேலியை அவர் ஒழுங்காக ஏற்றுக்கிட்டு அதை ஒரு அவமானமாக கருதி தன்னை மாற்றிக்கொண்டால் அந்த கேலி அப்போ நல்லது தானே. அப்போ ஒருத்தருக்கு நல்லது பண்ணணுன்னா அந்த கேலி கூட நல்லது தான். கேலியை வரவேற்கணும். ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா அந்த இப்போ நிறைய பேர் வந்து ஜிம்மில் போய் உடம்பு குறைக்கிறக்காக ஏன் முயற்சி பண்ணுறாங்க? 4 பேர் கேலி பண்ணுறதுனால தானே அவர் உடம்பு குறைக்க அந்த கேலி தானே அவர் உடம்பு குறைக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணுது. 4 பேர் கேலி பண்ணுறாங்க, அதனால் நான் என் உடம்பு குறைச்சி காட்டுறேன், தொப்பையோடு இருக்கிறேன், தொலை தொலைன்னு இருக்கிறேன், அதை மாற்றணும், மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? 4 பேர் என்ன கேலி பண்ணுறாங்க, அப்போ அந்த கேலி தானே அவருக்கு அந்த நல்ல மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் நமக்கு நல்லது செய்யும்னா கேலி கூட நல்லது தான். உடற்கேலியே பண்ணக்கூடாது. உடல் குறைபாட்டை காரணமாக வச்சுக்கிட்டு கேலி பண்ணக்கூடாதுன்னா எதை காரணமாக காட்டிக்கணுமோ, இப்போ ஏதாவது உடல் உறுப்புகள் கை கால் ஊனமாக இருக்குது அப்படின்னா அதை மாற்ற முடியாது அப்படின்னா அதை நீ கேலி பண்ணாத. எதை மாற்ற முடியாதோ அதை கேலி செய்யாதே. எதை வந்து ஒருத்தர் கேலி பண்ணால் தன்னை மாற்றிப்பார், மாற்றிக்க முடியும் அப்படின்னா அதைத்தான் நீ கேலி பண்ணணும். இப்போ ஒருத்தர் வந்து தலையில் வழுக்க இருக்குது, நடு தலையில் மட்டும் வழுக்கு இருக்குது, சுற்றி முடி இருக்குது அப்படின்னா அவரை நீ கேலி பண்ணால் ஒருவேளை அவர் போயிட்டு இந்த முடி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிட்டு அவர் வந்து வழுக்கு தலையை மறைக்கிறதுக்கு அதுவே ஒரு உதாரணம் காரணமாக இருக்கும். அப்போ அந்த கேலி வந்து அவர் போய் அந்த அறுவை சிகிச்சை செஞ்சு முடி மாற்று அறுவை சிகிச்சை ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்து தனது குறைபாட்டை சரி செய்து கொஞ்சம் அவர் இன்னும் அழகாக மாறுவதற்கு அந்த கேலியே அவருக்கு ஒரு உதவியாக இருக்கும்போது அந்த கேலி நல்லது தானே. அதனால் வந்து ஒருத்தர் வந்து பல்லு விழுந்து போச்சு, பல்லு விழுந்துருச்சு அவருக்கு, ஓட்டப்பல்லோடு இருக்கார் அப்படின்னா 4 பேர் அதை பார்த்து சிரிக்கிறாங்க, பொக்கே ஆயிடுச்சு ஏதோ சொல்கிறாங்க. உடனே அவர் போய் பல் டாக்டர்கிட்ட போய் இம்ப்ளான்ட் மாட்டிக்கிட்டு பல் வரிசைகளோட இயற்கையான பல்லை போன்ற ஒரு தோற்றம், அந்த பல்லை வச்சு கொஞ்சம் கடித்து சாப்பிட்லாம், ஒரு நன்மை அடையுது பாருங்கள். அப்போ அவரை கேலி பண்ணது நல்லது தானே. ஒரு அந்த மாற்றத்திற்கு அது இந்த கேலி தானே உதவுது. அதனால் எதை மாற்ற முடியுமோ மாற்ற முடிகிற கேலி இருக்குல்ல, ஒருவரை மாற்றக்கூடிய கேலி, உடற்கேலி, அந்த கேலி நல்லது. ஒருத்தருக்கு நல்லது செய்யும்னா அந்த நல்லது செய்கிறதுக்கு காரணமாக இருக்கிற அந்த கேலியும் நல்லது தான். அதனால் கேலிலையும் உடற்கேலிலையும் நல்ல கேலி இருக்குது, கெட்ட கேலி இருக்குது. எது வந்து எந்த குறைபாட்டை நம்ம மாற்ற முடியாதோ அந்த குறைபாட்டை சுட்டி காட்டி ஒருவரை கேலி செய்யக்கூடாது. அதே ஒருத்தரோட தலையில் கொஞ்சம் கூட முடியல, சுத்தமாக முடியலன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக அவருக்கு வழுக்கையாக இருக்குது, அப்படி சுத்தமாக முடியலைன்னா அவரை கேலி பண்ணக்கூடாது. ஏன்னா அவர்களால் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோன்னா பின்னந்தலையிலேருந்து முடியை எடுத்து தான் அந்த நடுத்த எங்கெல்லாம் வழுக்க இருக்கோ அங்கே வைப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு சுத்தமாக முடியல, எடுத்து வைக்கிறது கூட பின்னந்தலையிலேருந்து எடுத்து வைக்கிறது கூட அவருக்கு பின்னாடி முடியல அப்படின்னா அவரை போய் கேலி பண்ணக்கூடாது.
அது தவறு. அதனால் கேலி பண்ணுறதுலையும் ஒரு பொறுப்போடு கேலி பண்ணணும். பொறுப்போடு கேலி பண்ணணும். அதுக்காக முதல்ல வந்து அவங்க அவங்க மூஞ்சிக்கு நேரே கேலி பண்ணக்கூடாது. கேலி பண்ணால் அப்புறம் அடி வாங்கினா வாங்கிட்டு போங்க. அடி அடி விழுந்தா அப்புறம் வாங்குறதுக்கு தயாராக இருந்தால் கேலி பண்ணுங்கள். அதனால் மூஞ்சிக்கு நேரே கேலி பண்ணக்கூடாது. அதனால் யார்கிட்டையுமே மற்றவங்ககிட்ட கூட கேலி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதனால் ஆனால் இந்த உலகத்தில் அப்படி போய் அப்படியே இருப்பாங்கன்னு சொல்கிறேன். அதனால் உடற்கேலி பண்ணலாம். நல்ல நல்ல நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னா அந்த கேலியை நம்ம பண்ணலாம். நல்லது செய்கிற கேலி அப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக அதை நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மக்களில் அப்படிப்பட்டவங்க இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள போய் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்டவங்களோட கேலியை நம்ம நல்ல விதமாக மாற்றிக்கலாம்னு நான் சொல்கிறேன். அதனால் நல்லது செய்கிற கேலியோ சரி, கெட்டது செய்கிற கேலியோ சரி, ரெண்டு கேலியுமே நம்ம பண்ண வேண்டாம். ஆனால் அப்படி பண்ணுறவங்க இங்கே இருக்காங்க. அப்படி பண்ணுறவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சில அறிவுரைகள். உங்களால் கேலி பண்ணாமல் இருக்க முடியலன்னா அப்போ அதில் ஏதாவது கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக நான் கூறுகிற ஆலோசனையாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். அது மாதிரி உங்களை யாராவது உடற்கேலி பண்ணாங்கன்னா, அவங்க கேலி பண்ணுறாங்க, அதை மாற்ற முடியும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உடற்கேலி செய்கிறவங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். இப்போ நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க, அதை நாலு பேர் கேலி பண்ணுறாங்க அப்படின்னா அதனால் நீங்கள் ஒல்லியாகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா, நாளைக்கு ஒல்லியாக ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி கேலி பண்ணனால தான் நீங்கள் ஒல்லியானீங்க. அப்போ அந்த மாதிரி கேலி பண்ணுறவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நன்றி உணர்ச்சியோடு பார்க்கணும். ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது மாதிரி ஏதாவது இப்போ தலையில் வழுக்க விழுந்திருக்கு, பின்ன முடி தலையில் நடுமண்டையில் மட்டும் வழுக்க விழுந்திருக்கு அப்படின்னா சுற்றி இருந்து முடி எடுத்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிட்டு அதை மாற்ற முடியும் அப்படின்னா அந்த மாற்றுறதுக்கு நாலு பேர் கேலி பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அதுக்கு காரணம் நாலு பேர் கேலி பண்ணியிருப்பாங்க, வழுக்க சொட்டைன்னு யாராவது கேலி பண்ணியிருப்பாங்க, அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அது மாதிரி மாற்ற முடிஞ்ச உடற்கேலிகளை யாராவது பண்ணாங்கன்னா நாம் அதை பண்ணக்கூடாது. யாராவது பண்ணுறாங்க, அப்படிப்பட்டவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்கல்ல, அப்படி பண்ணாங்கன்னா நம்ம அதை அந்த மாதிரி பண்ணுறவங்க கேலியை வந்து நம்ம நல்ல விதமாக மாற்றிட வேண்டியதுதான்.